அரகரா அரகரா. முடிசூடும் பெருமாளாக எங்கள் ஐயா வைகுண்டராசர் வந்து மறுமன்னர் எது இல்லாமல் அரசாள வருவதும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா. சரணம் சரணம் என்று தாழ்ந்து நடந்த அன்பருக்கு வைகுண்டர் பதிதனிலே வைகுண்டராசர் அரசாள வருவதும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா. முடுக்கன் தலையெடுத்து மேக வர்ணப்பட்டு சூடி வைகுண்டர் பதிதனிலே வைகுண்டராசராக அரசாள வருவதும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா. தீர்த்த ரத்தமாயவனார் எங்கள் ஐயா வைகுண்டராசர் வந்து நடுதீர்த்து அரசாள வருவதும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா. மாயன் திருப்பதியிலே எங்கள் ஐயா வைகுண்டராசர் வந்து மேகம் சூழ்ந்த வையகமெல்லாம் ஒரு குடைக்குள் அரசாள வருவதும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா. படியுடனலை தனிலே பாரப்பதிதனிலே வைகுண்டர் பதிதனிலே வைகுண்டராசர் அரசாள்வதும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா. நாலு யுகம் கொண்டு எங்கள் ஐயா வைகுண்டராசராக நாலு சுரூபம் கொண்டு தர்ம பதிவித்து அரசாள வருவதும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா. குணமான ரிஷிமார் வந்து பணிவிடையும் செய்து வைகுண்டராசராக ஏற்பதும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா. சாதிக்கு சிறை இருப்பது எங்கள் ஐயா, தங்க திருமுடி சூடுவது எங்கள் ஐயா, அட்டி சிறப்படி அணிவதும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா. சக்தி முனி என்ற கப்பன் சக்தி முனி என்றாயர் தள்ளி வைத்தவன் தரத்தை அறுத்து அறுப்பதும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா. கண்ணு மயிலாலை கண்டவர் கைலாசமால வருகிறார் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா. சிங்க முகத்துடனே தெருக்கள் தெருக்கள் தோறும் சிங்காசனம் முடித்து வருகிறார் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா. தெருக்கள் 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 தோறும் சிங்காசனம் முடித்து வருகிறார் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா. கம்பு தடியனை கையை கொடுத்து கருணை விடுவது எங்கள் ஐயா, வம்பு கலியனை மனது ஒடுக்கி வாகனம் விடுவது எங்கள் ஐயா, கும்ப குடமதில் பால் கொண்டு தந்து குடிக்கச் சொல்வது எங்கள் ஐயா, செம்ப தூக்கி கபடி வீசி சீமை அரசாள வருவதும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா. ஆறு சடலம் எடுப்பது எங்கள் ஐயா, அவனி பைத்தரம் அறுப்பது எங்கள் ஐயா, பாறைக்கடி முடிப்பது எங்கள் ஐயா, பஞ்சவனத்தேர் அலங்கரிப்பதும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா. உத்தார முருகு உகந்த இன நினைத்த சக்ராதி முத்தி தர்ம பதிவித்து அரசாளவர் வெற்றி கொடிங்கட்டி வீரப்பதியேறி மற்ற விடைகள் பெற்று வருகிறார் எங்கள் ஐயா சிவகரி சிவ சிவா அரகரா அரகரா.
நாட்டு முடியறைக்கு நாராயண பதியால வருகிறார் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா. கல்லை பிளந்து கணபதி நாராயணம் செப்பை திறந்து திருமூடி சூடி வருகிறார் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா. அக்கினியால் அழிப்பேன் என்று சொல்லுவதும் நீதான் ஐயா, அனல் வந்து அஞ்சாறு நாளையிலே அரசாள்வதும் நீதான் ஐயா. சிவ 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 சிவா அரகர அரகரா. ஆடிக்குள் ஆடி ஐமூணு நாளைக்குள் அறிந்தவர் அறிந்திருங்கோ அயிலோடி போகும் முன்னே, தெரிந்தவர் தெரிந்திருங்கோ திரைகடல் ஓடும் முன்னே. ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா. பணிந்தவர் பணிந்திருங்கோ பாதம் பதியேறும் முன்னே, தூணமலை என்று நம்பினவர்களுக்கு தொட்டு நாமம் சேர்த்து வருகிறார் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா. கும்பிட்டு தவம் செய்தவருக்கு கோட்டைதானம் காட்டி கொடுக்க வருகிறார் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா. அருள் கொண்டு முடிசூடி இருள் கொண்டு படையிறக்க வருகிறார் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா. ஆயிரம் நாட்டு கொடிமுடைத்து சுவரையம் பதிவுதித்து அரசாள்வதும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா. வர்ண மணிமாலை சூடி மாய கலியிறக்க வருகிறார் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா. ஐயா நாராயணருக்கும் உமையாளுக்கும் தெய்வார்வது முறையோ முறையோ முறையோ. கவுந்தளம் வெந்தளம் சிலப்புவான் தான மனச்சான எடுத்து சமஸ்தானத்தை சுத்தி பண்ணுங்கோ. இத்தூர் சமணமான் இச்சமயம் ஆத்துவான் அயல் தூக்கி தித்திப்பான் சகல தூதாதி சந்தோஷமான் சந்தோஷமான பரமானந்து விடுங்கோ. காட்டிற்கள் வீசாமல் திருக்கடாச்சலம் சகலா தச்சன் உச்சில்லா கோட்டை கற்குரு கருத்தான் படல் குறுக்கி படைவாரி படையான சமானம் அல்லி புலிமன் ஆகில் பறையான் சிறப்புவான் எடுத்து சிறப்புவானத்து தணலத்து சங்குருண்டடிமை தேசவாதிக்கு கழகம் வந்திருக்குது. மறுயுகத்தார் இது மாயம் என்று சிரிக்கிறார். அவர் சற்றே சரணடைந்தால் இந்த உபாசையால் அறிவரசு வேண்டாமா? சித்திரமாக தூதர்கள் தீனால் என்பவர். ஐயா, நாங்கள் சந்திரியா.